ஓர் அடர்ந்த காட்டில் சீக்கு என்ற சுறுசுறுப்பான அணில் ஒன்று இருந்தது. அந்த காட்டிலே மிகப்பெரிய மிகவும் உயரமான மாமரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தின் உச்சியில் பளிச்சென்று சிவந்து மற்ற மாம்பழங்களை விட பெரிதாக ஒரு பழம் தொங்கிக் கொண்டிருந்தது. அடடா, அது ஒரு தங்கப்பழம் போல இருக்கிறதே, அதை எப்படியாவது நான் சாப்பிட வேண்டும் என்று சீக்கு ஆசைப்பட்டது. சீக்கு உடனே மரத்தின் மீது ஏறத் தொடங்கியது. முதல் கிளையில் ஏறியது, இரண்டாவது கிளையில் தாவி சென்றது. ஆனால் மேலே போக போக மரக்கிளைகள் மிகவும் வளவளப்பாகவும் மெல்லிதாகவும் இருந்தன. திடீரென்று சீக்குவின் கால் வழுக்கியது. விற்றென்ற சத்தம் கேட்க அது டடால் என்று கீழே விழுந்தது. அப்போது அங்கு வந்த ஒரு குட்டி குரங்கு, ஹே சீக்கு, ஏன் அவ்வளவு கஷ்டப்படுற? கீழே நிறைய பழங்கள் இருக்கே, அதை சாப்பிடு. இந்த வேலை உனக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்லி சிரித்தது. சீக்குவுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. சரி, இன்னொரு முறை முயற்சி செய்வோம் என்று முடிவு செய்தது. மீண்டும் ஒரு முறை மிக வேகமாக கவனமாக மரத்தில் ஏறத் தொடங்கியது. இந்த முறை இன்னும் கொஞ்சம் மேலே சென்றது. ஆனாலும் அதன் கையில் பிடிப்பு சரியாக கிடைக்கவில்லை. வழுக்க வழுக்க இந்த முறையும் சீக்கு கீழே விழுந்தது. அந்த குரங்கு சத்தம் போட்டு சிரித்தது. அருகில் இருந்த ஒரு குருவி, சீக்கு, உனக்கு அந்த பழம் கிடைக்காது, வேண்டாம், திரும்பி வந்துவிடு என்று கத்தியது. சீக்குவின் கண்கள் கலங்கின. நான் ஏன் திரும்ப திரும்ப கீழே விழுகிறேன் என்று யோசித்தது. அப்போது அதன் அம்மா சொன்ன ஒரு வார்த்தை அதன் காதில் ஒலித்தது. மகனே, ஊக்கமது கைவிடல், முயற்சி செய், உனக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வார்த்தை சீக்குவுக்கு ஒரு புது தெம்பை கொடுத்தது. ஆமாம், நான் ஏன் விட வேண்டும்? கீழே விழுந்ததில் இருந்து நான் பாடம் கற்றேன். முதல் முறை ரொம்ப அவசரப்பட்டேன், இரண்டாவது முறை கவனமாக இல்லை, இந்த முறை மெதுவாக உறுதியாக ஏறுவேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டது. சீக்கு ஒரு கணம் அமைதியாக மரத்தை உற்று பார்த்தது. வளவளப்பான கிளைகளுக்கு இடையே சிறிய பள்ளங்களும் கரடுமுரடான பகுதிகளும் இருப்பதை அது கவனித்தது. மூன்றாவது முறை சீக்கு மிகவும் உறுதியுடன் ஏற ஆரம்பித்தது. அது ஒவ்வொரு அடியாக கவனமாக வழுக்காத இடங்களை பார்த்து தன் நகங்களால் பிடித்து கொண்டது. சறுக்கினால் கூட அடுத்த நொடியே தன் பிடியை விடாமல் இறுக்கிக் கொண்டது. மெதுவாக நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறியது. கீழே இருந்து சிரித்த குரங்கையும் சத்தமிட்ட குருவியையும் அது திரும்பி பார்க்கவே இல்லை. அதன் கண் முன் ஒரே இலக்கு அந்த சிவப்பு மாம்பழம் மட்டும்தான்.
கடைசியில் சீக்கு மரத்தின் உச்சிக்கு வந்து சேர்ந்தது. அந்த குட்டி குரங்கு ஆச்சரியத்துடன் வாயை திறந்து பார்த்தது. சீக்கு அந்த கனியை பார்த்தது. அதன் உழைப்புக்கு கிடைத்த வெகுமதி அது. மெதுவாக அதை கடித்து சுவைத்தது. நீதி: எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும், மற்றவர்கள் என்ன சொன்னாலும் உங்கள் முயற்சியை மட்டும் ஒருபோதும் கைவிடாதீர்கள். தொடர் முயற்சி மட்டுமே வெற்றியை தேடித்தரும்.